வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நேற்றைய தினம் வந்து நிறைய பேருக்கு அவங்களுடைய வங்கி கணக்குகளில், அஸ்வெசும வங்கி கணக்குகளில் குறிப்பிட்ட கொடுப்பனவுகள் வந்து கிடைக்கப்பெற்றிருந்தது. அதுவும் மொத்தமாகவும் கிடைக்கப்பெற்றிருந்தது சில பேருக்கு. இது என்ன கொடுப்பனவு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு ஷேர் பண்ணி கேட்டிருந்தீங்க, ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதே போல் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பாகவுமே வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறதா என்ற விஷயத்தையும், யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்கன்ற ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு கேட்டிருந்தீங்க. அது தொடர்பான காணொலியாக தான் இன்றைக்கு இருக்க போகுது. அதுக்கு முன்னால் நீங்கள் இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். இப்போ பார்க்குறது வந்துட்டு ஜனாதிபதி ஊடக பிரிவில் வந்துட்டு வெளியான ஒரு செய்தி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கஷ்ட நிலையில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. கடந்த காணொலியில் சொல்லியிருந்தேன் நான் என்ன சொன்னால், பொருளாதார நெருக்கடியால் வந்துட்டு நிறைய பேர் வந்து ஸ்கூலுக்கு போகிறத வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக பாடசாலை உபகரணங்களை வந்து கொள்வனவு செய்கிறத வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த ஒரு விஷயத்தை கவனத்தில் செலுத்தி அஸ்வெசும பெறும் குடும்பங்களில் உள்ள பாடசாலை செல்லும் பிள்ளைகளுக்கு பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்கான ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பன வந்து நடவடிக்கை வந்து எடுக்கப்பட போகுதுன்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஸ்வெசும பயனாளர் தெரிவு செய்கையில் சரியாக தெரிவு நடந்ததா என்ற கேள்வி வந்து கிராமங்களில் எழுப்பப்பட்டிருக்குது. இதனால் வந்துட்டு அஸ்வெசும பெற தெரிவு செய்யப்படவோ பிள்ளைகளுக்கு பாடசாலை கல்விக்கான கொடுப்பனவுக்கு தெரிவு செய்யப்படவோ இல்லை என்ற குற்றச்சாட்டு வந்து எல்லார்ட்டையுமே வந்து இருக்குது. அதனால் அஸ்வெசும திட்டத்துக்கு உள்வாங்கப்படாத ஆனால் நிவாரணம் வழங்கப்பட வேண்டிய பிள்ளைகளை தெரிவு செய்து அடுத்த பாடசாலை தவணை ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனை வழங்க நடவடிக்கை எடுப்போம் என்றதை சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தெரியும் அஸ்வெசுமல நான்கு கட்டங்கள் வந்து இருக்குது. அதில் வந்துட்டு எட்டு லட்சம் பேர் வந்து december முப்பத்தி ஓராம் தேதி வந்து இந்த திட்டத்திலிருந்து அகற்றப்பட இருந்தாங்க. அந்த எட்டு லட்சம் பேருக்கு நிவாரணம் வழங்குறத வந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மூன்று மாதத்தால் வந்து நீடிக்கப்பட்டிருக்குது என்ற விஷயத்தையும் இது ஏற்கனவே வந்து நாங்கள் கடந்த காணொலிகளில் சொன்னதுதான். அடுத்தது ரெண்டாவது குழுவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து december முப்பத்தி ஒன்று ஒன்றரை வருடத்தால் வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. அதே போல அஸ்வெசும பெறுவோருக்கும் பெறாதோருக்கும் இடையில கிராமங்களில் பிரச்சினை இருக்குது. இதனை மீளமைக்க வேண்டும். பழைய கட்டமைப்பின் கீழ் தான் முன்னர் மீளமைப்பு நடந்தது. அது வந்து வெற்றிகரமாக நடந்ததா என்றது வந்து தெரியல. அந்த கட்டமைப்பின் ஊடாக பெறும் தகவல்கள் கிராம உத்தியோகத்தர், சமுர்த்தி உத்தியோகத்தர், அபிவிருத்தி உத்தியோகத்தர், சில வேளை சமூக சேவை உத்தியோகத்தரின் ஒத்துழைப்புடன் மீள ஆராய்ந்து தற்பொழுது அஸ்வெசும கிடைக்காத ஆனால் நிவாரணம் கிடைக்க வேண்டியவர்களை மீண்டும் தெரிவு செய்து அடுத்த ஏப்ரல் மாதம் முதல் அவர்களுக்கு அஸ்வெசும வழங்க நடவடிக்கை எடுப்போம் என்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே அதிகமாக வந்து கேட்கறது, எதிர்பார்க்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏற்கனவே பேசியிருந்தது போலதான் இந்த அஸ்வெசும எடுக்கிறதுக்கு தகுதி இருந்தும் இதுவரைக்குமே வந்து அஸ்வெசுமைக்கு எடுக்க, அதாவது தெரிவு செய்யப்படாதவங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கவலை ஒன்று இருந்தது. மீளாய்வும் வந்து நடக்கலைன்ற ஒரு பிரச்சனையும் இருந்தது. அவங்களுக்கான இந்த ஃபோமுமே வந்து கடந்த காலத்தில் நிரப்பி கொடுத்துருந்தாங்க. அதை வந்து மீள ஆராய்ந்து அவங்களுக்கு வந்து தகுதி இருந்தால் அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் முதல் அவங்களுக்கு அஸ்வெசும வழங்க நடவடிக்கை எடுக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. பார்க்கலாம். வங்கி ஊடாகத்தான் இதுவரைக்கும் அஸ்வெசும கணக்கு வழங்குறதுக்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. பொதுவாக வங்கி கணக்கு வந்து ஆரம்பிக்க முடியாத காரணத்தால ஒன்றரை வருடங்களாக அவங்களுக்கு நிவாரணம் வழங்கப்படவில்லை. இதுவுமே வந்து கடந்த காணொலியில சொல்லியிருந்தேன். அறுபத்தி ஏழாயிரம் குடும்பங்கள் வந்து இதுக்குள்ள இருக்கிறாங்க. இந்த தகுதி இருந்துமே வந்து இந்த வங்கி கணக்கை திறக்கிறதுல பிரச்சனை இருக்கிறதால வந்து அவங்க கொடுப்பனவு வந்து எடுக்காம இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த காணொலியிலேயே வந்து நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம். அஸ்வெசும பெற தகுதி பெற்று ஆனால் அந்த பயனை பெற வங்கி கணக்கு ஆரம்பிக்க அடையாள அட்டையோ அடையாள அட்டை பெற பிறப்பு சான்றிதழோ பெற முடியாத நிலையை அந்த குடும்பங்கள் எதிர்கொண்டிருக்கிறாங்க. ஆட்சியாளர்கள் மிக நெருக்கமாக அவதானித்து தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் இது என்றதையும், ஆனால் ஒன்றரை வருடங்களாக கருத்தில் கொள்ளாமல் விட்டனர். மத்திய வங்கியுடன் கலந்துரையாடி அவர்களுடைய அடையாள அட்டையை வழங்கி கணக்கு ஆரம்பிக்க அவகாசம் வழங்க நாங்கள் முடிவு செய்துள்ளோம். இந்த விஷயம் தொடர்பாக வந்து நான் ஏற்கனவே வந்து இந்த காணொலி வந்து பதிவிட்டிருக்கிறேன். அந்த காணொலியில லிங்கையுமே வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்ன விஷயங்கள் அதில் சொல்லியிருக்காங்கன்ற விஷயம் வந்து உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரதமர் அலுவலகத்தினூடாக தெரிவிக்கப்பட்ட விஷயம்தான் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பாக பாடசாலை மாணவர்களுக்கு. இதில் வந்து நாங்கள் ஏற்கனவே கடந்த காலத்தில் சொல்லியிருந்தோம், நிறைய பேர் வந்து பாடசாலை உபகரணங்கள் வாங்குறதையே வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. சில பேர் வந்து பழைய உபகரணங்களை தான் மீண்டும் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கான புள்ளி விவரங்கள் எல்லாம் இதில் கொடுக்கப்பட்டிருக்குது. இது வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு பாடசாலை மாணவர்களின் கல்வியில. அதனால வந்து இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி நடவடிக்கைகளை தொடங்குறதுக்கு பாடசாலை பிள்ளைகளுக்கு வந்து கொடுப்பனவு வழங்க முடிவு செய்திருக்குது. அதன்படி அஸ்வெசும உருத்துடைய குடும்பங்களின் ஐந்து வயது முதல் பதினாறு வயது வரையிலான பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளைக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்குறதுக்கு எதிர்பார்க்கப்படுது. அஸ்வெசும நிவாரணம் கிடைக்காத நிதி நெருக்கடியில இருக்கிற பிள்ளைகளுக்குமே வந்து இந்த கொடுப்பனவை வந்து கொடுக்க போறாங்க. அதோட சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அனைத்து பிள்ளைகளுக்கும் பாடசாலை சீர் சீருடைகளை வந்து வழங்குறதுக்குமே வந்து எதிர்பார்த்திருக்கிறாங்க. இதுக்கு வந்து சீன அரசாங்கம் வந்து இதுக்கான உதவியையும் செய்திருக்கு. இந்த விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவுன்றது வந்து பாடசாலை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பொருளாதார ரீதியில் நெரு கல்வியை தொடர்வதற்கு நெருக்கடி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த தொகையை கொடுக்க போறாங்க. அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கும் அஸ்வெசும இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவங்களுமே வந்து தற்போது கஷ்டத்துல இருக்காங்க. இந்த கல்வியை வந்து கல்வி நடவடிக்கைகளில் வந்து பெரிய பிரச்சனையோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்குமே வந்து இந்த கொடுப்பனவு வந்து கிடைக்க போகுது. நேற்றைய தினம் வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுப்பனவு கிடைக்கப்பட்டிருந்தது. நிறைய பேருடைய பெண்டிங் கொடுப்பனவும் வந்து கிடைக்கப்பட்டிருந்தது. நிறைய பேருக்கு வந்து இந்த அக்கௌண்ட் பிரச்சனை காரணமாகவும் வந்து இது வரைக்கும் எந்த கொடுப்பனவும் கிடைக்காம இருந்தது. அவங்கள சரி செய்யப்பட்டவங்களுக்குமே வந்து கொடுப்பனவு கிடைக்கப்பட்டிருக்குது. நேற்றைய தினம் வந்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு ஸ்கிரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தீங்க. எனக்கு வங்கியில வந்து பணம் வரவு வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதை என்ன கொடுப்பனவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுற்றறிக்கையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், நலன்புரி நன்மைகள் சபை வந்துட்டு இருபத்தி ஆறாம் தேதி இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நலன்புரி நன்மைகளை பெறுகின்ற குடும்பங்களுக்கு நிலுவையில இருக்கிற நிலுவைத் தொகையை வழங்குற ஒரு குறிப்பாக தான் இது இருக்குது. அதன்படி இந்த அஸ்வெசும கொடுப்பனவுக்குள்ள வந்து தகுதி பெற்ற ரெண்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று பயனாளி குடும்பங்களுக்கு வந்து இந்த தொகையை வந்து வங்கி கணக்குல, அதாவது வங்கியில வந்துட்டு இருபத்தி ஏழாம் தேதி வைப்பிலிடப்பட்டிருக்கிறாங்க. அதன்படி சம்பந்தப்பட்ட பயனாளிகள் இந்த நிலுவைத் தொகையை வந்து இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தங்கள் சொந்த பயனாளிகளின் வங்கி கணக்கின் மூலம் இதை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, நிறைய பேருக்கு வந்திருக்கும். இது வந்து நிலுவைத் தொகையில இருந்திருக்கக்கூடிய கொடுப்பனவு தான் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து பயனாளிகளுக்கு வந்து கிடைச்சிருக்குது என்ற விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சில பேர் வந்துட்டு எனக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்கிரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பாடசாலை மாணவர்களுக்கான கொடுப்பனவு என்ற விஷயத்தையுமே வந்து கேட்டிருந்தீங்க. இந்த விடயங்கள் தொடர்பாக வந்துட்டு இனிமே வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடைத்ததுக்கு பிறகு வந்து இது தொடர்பான காணொலியை வந்துட்டு நான் உங்களுக்கு பதிவிடுறேன். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் வந்து கிடைக்கின்ற பொழுது உங்களுக்கு அறிய தருகிறேன். புதிய ஒரு அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.